இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதியத்துக்கான லன்ச்சு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி வந்து பண்ணியிருந்தேன். இதெல்லாம் எதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, இன்றைக்கி வந்து ஒரு இடத்துக்கு போகிறாங்க. ரொம்ப வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் வந்து வெயிட்டிங் தான் அங்கே போகிறதுக்கு. ஸோ வந்து அதுக்காக வந்து மதியம் லன்ச் எடுத்துகிட்டு போயிடலாம் கையில். ஏன்னா பசங்களுக்கு வந்து ஹோட்டல் ஃபுட்டு வந்து இப்போ ரீசெண்ட் டேஸாக செட் ஆகலை, எனக்குமே தான் ஆகலை. அதோட ஹோட்டல் பக்கத்தில் எங்கே இருக்குன்னு தெரியல, அதனால தான். ஸோ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பெரியபாளையம் கோயில் தான் நாங்கள் போனோம். பெரியபாளையம் கோயிலில் வந்து பாப்பாவுக்கு தேர்டு மொட்டை வந்து அங்கே போடணுங்கிறது தான் எங்களோட பிளானு. வேண்டுதெல்லாம் கிடையாது. ஆர்டர் படி மூணாவது மொட்டை வந்து அங்கே போடணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக வந்து நாங்கள் வெயிட் பண்ணுறோங்க. முடி இறக்கும்போது பார்த்திங்கன்னா முடியை வந்து இந்த மாதிரி பார்ட்டிஷன் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து எடுத்துட்டாங்க. முடி இறக்கி கொத்தை எடுத்துக்கிட்டாங்க, எதுக்குன்னு தெரியல. பாப்பாவுக்கு வந்து ஒரு வாரமாகவே சரியான ஃபீவரு. இந்த முடி இறக்கிறதுக்கு போகிறதுக்கு மொதல் நாள் தான் கொஞ்சம் சரியாச்சு. சரி பரவாயில்ல நம்ம இறக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போய் எடுத்தாச்சு. அப்புறம் தான் இந்த லுக்கில் இருக்காங்க அவங்க. அந்த கோயிலை வந்து பெருசாக சுற்றி சுற்றி எடுக்க முடியலங்க. ஆனால் கூட்டம்லாம் ரொம்ப குறைவு தான். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் தான் சொல்கிறாங்க. எங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா 1.5 வருஷம் வெயிட் பண்ணி நிறையா சோதனைக்கு அப்புறம் தான் நாங்களே அந்த கோயிலுக்கு போனோம். ஆனால் ரொம்ப கூட்டம் குறைவாக இருந்தனால நல்லாவே சாமியை ரொம்ப நேரம் வந்து பார்த்தோங்க. ரொம்ப மனசுக்கு வந்து ஒரு நிறைவாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமாக வந்துச்சு. வேப்பிலை சேலை அங்கே கட்டி நடக்கிறது தான் வந்து விசேஷம்னு சொன்னாங்க. பட் நாங்கள் எந்த வேண்டுதலும் வச்சுக்கல. ஜஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடி இறக்கணும், அவ்வளோதான் நாங்கள் வந்து நினச்சி போனது. மேபி வேண்டுதலாக இருந்தால் அங்கே எது வேணாலும் பண்ணலாம். பொங்கல் கூட வந்து நான் வைக்கலங்க. பொங்கல் வைக்கிறதுக்குன்னு தனி ஒரு இடம்லாம் விட்டுருக்காங்க. மாவிளக்கும் இங்கே பிளான் இல்லை. ஸோ வந்து இந்த டே வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் போய் சாமி கும்பிட்டோம்.